எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ஆடி பதினெட்டு பெருக்கு திருநாளின் பொழுது பெண்கள் கண்டிப்பாக வீடுகளில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும் கட்டாயமாக தவிர்க்க வேண்டிய ஒரு சில தவறுகளும் என்ன, அதுவும் இந்த குறிப்பிட்ட ஆடிப்பெருக்கு திருநாளானது சனிக்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய காரணத்தால் இந்த குறித்த நன்னாளின் பொழுது நம்ம அணிய வேண்டிய ஆடையின் நிறம் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆடிப்பெருக்கு திருநாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே மக்கள் கூட்டமாக குடும்பத்தாரோடு சேர்ந்து ஆறு பாயும் கரையோர பகுதிகளுக்கு சென்று அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய படித்துறைகளில் அமர்ந்து பூ, பழம், பொங்கல் வைத்து காவிரி தாயை வணங்குவது அப்படிங்கிறத செய்வாங்க. அங்கே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய படித்துறைகளினுடைய எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா பதினெட்டாக தான் இருக்கும். மேலும் ஆடிப்பெருக்கு திருநாளின் பொழுது விரதமிருந்து இறைவனை வணங்கி வழிபாடு செய்வதன் மூலியமா வீடுகளில் செல்வ வளமானது பெருகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்கு. இப்படி ஆறுகளுக்கு சென்று ஆடிப்பெருக்கை கொண்டாட முடியாத சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டிலேயே நம்ம விதவிதமான பலகாரங்கள் அனைத்தையுமே சமைத்து இல்லை கலவை சாதங்கள் அனைத்தையுமே சேர்த்து கலச நீர் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த ஆடிப்பெருக்கு திருநாளின் பொழுது விரதமிருந்து வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையானது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புதுமண பெண்கள் ஆடிப்பெருக்கு திருநாளின் பொழுது தாலி பெருக்கி போடுவது அப்படிங்கிறதும் ஒரு சம்பிரதாயம். சுமங்கலி பெண்கள் புதிய மஞ்சள் கயிறை மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறதையும் செய்துக்குவாங்க. இப்படி இந்த குறித்த நன்னாளின் பொழுது நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு செயலால் கணவனுடைய ஆயுள் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையானது இருக்கு. இப்படி நமக்கு பல்வேறு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய இந்த ஆடிப்பெருக்கு திருநாளின் பொழுது பெண்கள் கண்டிப்பாக ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடிக்கணும். அது என்ன அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். கட்டாயமாக இந்த குறித்த நாளின் பொழுது வீடுகளில் வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை ஆற்றோரங்கள் சென்று நீங்கள் வழிபாடு மேற்கொண்டாலும் சரி, மஞ்சள்ல பிள்ளையார் பிடித்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. எந்த ஒரு நல்ல காரியத்தையுமே செய்யும் பொழுது மஞ்சள்ல பிள்ளையார் பிடித்து நம்ம வைத்து வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த காரியமானது நமக்கு வெற்றியில முடியும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்கு. அதனால நீங்க வாங்கக்கூடிய மங்கள பொருட்கள் அனைத்தையுமே வைத்து வணங்கும் பொழுது மஞ்சள்ல பிள்ளையார் பிடித்து வைப்பது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான விஷயம், இந்த குறிப்பிட்ட ஆடிப்பெருக்கு திருநாளின் பொழுது சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். குறைந்தது மூன்று பேருக்கு அதிகபட்சமாக ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தர முடியும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்றாற் போல் தாம்பூலம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மஞ்சள், குங்குமம், வளையல், பூ, பொட்டு இந்த மாதிரியான மங்கள பொருட்கள் அனைத்தையுமே வைத்து நம்ம தரும் பொழுது மேலும் மேலும் நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தையுமே செய்வதற்குண்டான வாய்ப்பு அமையும் அப்படிங்கிற காரணத்தால தான் இந்த குறித்த நன்னாளின் பொழுது நம்ம தாம்பூலம் கொடுப்பதை வழக்கமாக வைத்திருக்கணும். அதனால கட்டாயமாக இதை நீங்கள் செய்துக்கோங்க. அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான விஷயம், இந்த குறித்த நன்னாளின் பொழுது நம்ம எந்த ஒரு பொருளை வாங்கினாலுமே அது பன்மடங்கு பெருகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்கு. அதனால கூடுமான வரைக்குமே மங்கள பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க.
எந்த ஐந்து மங்கள பொருட்களை வாங்குவதால் நம்ம வீடுகளில் செல்வ வளமானது பெருகும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தனி விளக்கப்பதிவு நம்ம சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்கை நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. இப்படி இந்த மங்கள பொருட்களோடு சேர்த்து உங்களால் வெள்ளி இல்லைன்னா தங்கம் சம்மந்தப்பட்ட பொருள் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அற்புத திருநாள் அன்னைக்கு வாங்குவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். ஒருவேளை உங்களுக்கு வாய்ப்பு அமையலை அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக இந்த நாள் அன்னைக்கு இதற்கு, அதாவது பொன்னும் பொருளும் வாங்குவதற்குண்டான இணையான பலன்களை தரக்கூடிய குண்டு மஞ்சளை வாங்குவது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. அடுத்ததாக நான்காவது முக்கியமான விஷயம், நம்மள நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தா வீட்டில் எப்பயுமே சேமிப்பு பலப்படவே மாட்டேங்குது. நான் பணம் எதிர்த்து வச்சாலே அதில் ஏதாவது ஒரு சில செலவுகள் வருது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த குறித்த திருநாளின் பொழுது சேமிப்புக்காக ஒரு உண்டியல் வாங்குவது அப்படிங்கிறத செய்துட்டு அந்த சேமிப்பு உண்டியலை பணம் போட தொடங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த பணம் பல மடங்கு பெருகுவதற்குண்டான வாய்ப்பும் சேமிப்பு பலப்படுவதற்குண்டான ஒரு சந்தர்ப்பத்தையும் நம்மளால் ஏற்படுத்தி தர முடியும். அதனால் கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. அடுத்ததாக ஐந்தாவது முக்கியமான விஷயம், இந்த குறித்த நாளின் பொழுது தானங்கள்லேயே சிறந்ததாக சொல்லப்படக்கூடிய அன்னதானத்தை ஒருவர் மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தலைமுறைக்கே பஞ்சம் அப்படிங்கிற நிலையானது ஏற்படாது அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால வீடுகளில் சமைத்த உணவை குறைந்தது மூன்று பேருக்கோ அதிகபட்சமாக ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர மாதிரி எண்ணிக்கையை பார்த்து நீங்கள் தானம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. உணவின்றி தவிக்கக்கூடியவர்களுக்கு வயிறார உணவிட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க வாயார வாழ்த்தக்கூடிய வாழ்த்தானது கட்டாயமாக நமக்கு அது காக்கும் கவசமாக இருந்து எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரும். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்துக்கோங்க. அடுத்ததாக ஐந்தாவது முக்கியமான விஷயம், இந்த ஆடிப்பெருக்கு திருநாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலுமே பன்மடங்கு பலன்களை பெற்றுத்தரக்கூடிய நாளாக அமையுது. நம்ம வாங்கக்கூடிய மங்கள பொருட்களாக இருக்கட்டும், செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே பலவிதமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய நாளாக அமையக்கூடிய காரணத்தால் கட்டாயமாக இந்த நாளன்னைக்கு புத்தாடை அணிய முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க புத்தாடை அணிவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. தினசரி வழக்கத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை அந்த குறித்த நாளின் பொழுது நம்ம கடைபிடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், சாதாரணமாகவே எந்த ஒரு நாளுமே நம்ம தினசரி மேற்கொள்ளாத ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது நமக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம், நமக்குள்ளே எழக்கூடிய ஒரு சந்தோஷம், இது அனைத்துமே நமக்கு நன்மைகளை பெற்றுத்தரும். இதனால் நம்ம நேர்மறை ஆற்றலை ஈர்க்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த குறித்த நாளன்னைக்கு புத்தாடைகள் அணிவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஒருவேளை முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது திருமண நாளன்று அணிந்திருந்த புடவை அணிவது அப்படிங்கிறத செய்துட்டு நல்லா மங்களகரமாக உங்களை தயார்படுத்தி தலை நிறைய பூ வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்தது ஆறாவது முக்கியமான விஷயம், இந்த குறித்த நன்னாளின் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டு வாசலை சுத்தப்படுத்தும் பொழுது பசுஞ்சாணம் கொண்டு தெளித்து சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஒருவேளை அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கிறீங்க, அந்த மாதிரியான வசதி இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது கோமியத்தை நீங்கள் முந்தின நாளே வாங்கி வைத்து கூட அதை நீரோடு கலந்து தெளித்து நீங்கள் வீட்டு வாசலில் அழகாக வண்ணம் கொண்டு கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இப்படி எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு ஆன்லைனில் பஞ்சகவ்யம் விற்குது இல்லைங்களா? அப்படி அந்த பஞ்சகவ்யத்தை வாங்கி அதை கொஞ்சம் நீரோடு சேர்த்து கரைத்து நீங்கள் வாசல் தெளித்து கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை நீங்கள் கொஞ்சம் நீரில் மஞ்சள் பொடி கலந்து அந்த நீரை தெளித்து விட்டு நீங்கள் கண்டிப்பாக கோலம் போட்டு நீங்கள் வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வீட்டு வாசலில் கோலம் போடுறது மாதிரியே வீட்டினுடைய பூஜை அறையிலையும் கண்டிப்பாக கோலம் போட்டு தீபமேற்றி வழிபடணும். அடுத்ததாக ஏழாவது முக்கியமான விஷயம், இந்த குறித்த திருநாளின் பொழுது பெண்கள் கைகளில் எப்படி நிறைய வளையல்கள் அணிந்து பூஜை அனைத்துமே செய்வோமோ அதே மாதிரி உள்ளங்கையில் மகாலட்சுமி தாயார் உறைந்திருக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தால் கட்டாயமாக நம்மளுடைய உள்ளங்கைக்கு மருதாணி பூசி வழிபடுவது அப்படிங்கிறது நல்ல நமக்கு அதிர்ஷ்டத்தை வரவழைப்பதோடு மட்டும் இல்லாமல் வீட்டில் நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் பெருகுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். அதனால் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அதாவது படிக்கின்ற வயதில் பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெண் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் நீங்கள் கைகளில் மருதாணி பூசிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக எட்டாவது முக்கியமான விஷயம், இந்த குறித்த திருநாள் நமக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்றுத்தருவதோடு மட்டும் இல்லாமல் பெரியோர்களுடைய ஆசி அப்படிங்கிறது கட்டாயம் தேவை. வீட்டில் பெரியவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களிடம் ஆசி பெறுவது அப்படிங்கிறதையும் நீங்கள் செய்ய தவற வேண்டாம். அடுத்ததாக ஒன்பதாவது முக்கியமான விஷயம், இந்த குறித்த திருநாள் நமக்கு ஆடி பெருக்கானது சனிக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் வீடுகளில் துளசி செடி வைத்திருக்கக்கூடியவங்க துளசிக்கு பூஜை மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறைந்தபட்சம் நீங்கள் துளசி மாடத்திற்கு முன்பாக விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத கட்டாயம் உறுதிப்படுத்திக்கணும். அடுத்ததாக பத்தாவது முக்கியமான விஷயம், இந்த குறித்த திருநாள் நமக்கு அனைத்து விதமான அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தணும். எந்த காரியத்தை நம்ம முன்வைத்தாலுமே அது நமக்கு வெற்றியாய் அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சில குறிப்பிட்ட வண்ணங்களை நம்ம ஆடை அணிவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கருநீலம் அணியலாம், நீலம் அணியலாம். நீலம் சார்ந்த வண்ணங்கள் கண்டிப்பாக நம்ம அணிந்து கொள்ளலாம். ஏன்னா பொதுவாக சனிக்கிழமை நாள் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் நிறைய பேர் கருப்பு நிற ஆடை அணிவாங்க. ஆனால் இந்த ஆடிப்பெருக்கு திருநாளின் பொழுது கருப்பு நிற ஆடை அணிவது அப்படிங்கிறத தவிர்த்து கொண்டு கருநீலம் நீலத்திற்கு முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இப்போ நம்ம இது வரைக்குமே இந்த ஆடி பதினெட்டு நாளின் பொழுது எந்த குறிப்பிட்ட விஷயங்களை கட்டாயமாக செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்ததாக எந்த குறிப்பிட்ட தவறுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுப்போம். முதல் விஷயம், இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம அடுத்தவர்களுக்கு இரவல் தருவது, கடன் தருவது இந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. கடன் தருவதற்குண்டான சூழ்நிலையை பொறுத்து அதுக்கேற்றாற் போல நீங்கள் தீர்மானம் செய்துக்கோங்க. ஆனால் முடிந்த அளவுக்கு நம்ம கடன் கொடுப்பது, இரவல் கொடுப்பது இது எல்லாத்தையுமே தவிர்த்துக்கலாம். அடுத்ததாக இரண்டாவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது நம்ம வீடுகளில் எந்த அளவுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியோடும் இருக்கோமோ அந்த அளவுக்கு அது மேலும் மேலும் பெருகும் அப்படிங்கிற காரணத்தால் இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது நம்ம வீடுகளில் கடிந்து பேசுவது, சண்டை போடுவது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே தவிர்த்துக்கலாம். அடுத்ததாக மூன்றாவது குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது நீங்கள் வீடுகளில் உணவு சமைக்கும் பொழுது கசப்பு நிறைந்த உணவுகளை சமைப்பது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. பாவக்காய், வெந்தயக்கீரை, வேறு ஏதாவது கசப்பு உணவுகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் சமைப்பதை தவிர்த்துக்கோங்க.
எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது நம்ம வீடுகளில் பூஜை செய்து அனைத்து தெய்வங்களுடைய அருளை பெறுவதற்குண்டான முயற்சிகள் எல்லாமே செய்வோம். அப்படி அந்த தெய்வங்கள் நம்ம வீடுகளுக்கு வாசம் செய்யும் பொழுது நல்ல வாசனையுள்ள பொருட்கள் இது எல்லாத்தையுமே வைத்து நம்ம வரவேற்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. கசப்பு நிறைந்த உணவுகளை சமைக்கும் பொழுது அந்த கசப்பு வாடையானது வீடு முழுவதுமே இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம செய்த பூஜைக்குண்டான முழு பலன்களையும் பெற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால இதையும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. மேலும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு வீடுகளில் வெண்ணெய் உருக்குவது அப்படிங்கிறதையும் செய்ய வேண்டாம். பொதுவாகவே நம்ம செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வெண்ணெய் உருக்க வேண்டாம் அப்படிங்கிறத நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். இப்படி இந்த ஆடி பதினெட்டு நாளன்னைக்கும் நம்ம வீடுகளில் வெண்ணெய் உருக்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம வாங்கக்கூடிய மங்கள பொருட்களான வெற்றிலை, வாழை இலை இது எதையுமே வாட விடாமல் நீங்கள் முறையாக பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா ஆடி பதினெட்டு நாளன்னைக்கு பெண்கள் வீடுகளில் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில குறிப்புகளை பற்றியும் கட்டாயமாக தவிர்க்க வேண்டிய ஒரு சில தவறுகளை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த ஆடி பதினெட்டு நாளின் பொழுது உங்கள் வீடுகளில் வழிபாடுகள் எல்லாத்தையுமே சிறப்பாக மேற்கொண்டு அனைத்து விதமான பலன்களையும் பெறுவதோடு மட்டுமில்லாமல் மேலும் மேலும் செல்வம் பெருகுவதற்குண்டான அருளை பெற்று நல்ல ஒரு சந்தோஷமான சிறப்பான முன்னேற்றமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.